இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு, அப்படியே ஹார்ட் டச்சிங்காக இருக்குன்னு கூட சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு ஒவ்வொருத்திக்காக அழுதுட்டு இருக்க, என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்துட்டு ஒருத்திக்கா அழுதுட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்துட்டு மாயாவும் சீனுவும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தேல, இதே இது வேற யாருக்கு ஒன்றுனா மலை மாதிரி நின்ன மனுஷனை இப்படி சாய்ச்சிட்டேல, எதிர்த்து நின்று போராடி இருப்பார். ஆனால் சொந்த பையன் வளர்த்த பையன் இப்படி பண்ணிட்டானோடனே அவரால் தாங்க முடியல. ஏன்னா நம்ம ரெண்டு பேரையும் அந்த நம்பிக்கை வட்டத்துக்குள்ளே வச்சுருந்தாரு. நம்மளே வந்துட்டு அவர் இப்படி சாய்ச்சிட்டோம்ல, இதனால தான்டா சொன்னேன். ஏன் எனக்கு இல்லையா காதல் ஆசை எதுவுமே எனக்கு இல்லையா, எனக்கு இல்லையா அவன் மேலே அன்பு, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? பெரியம்மா சொல்லும்போது இப்படிலாம் சொன்ன வேணாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தடுத்துருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்ல, மாயா நான் என்ன மாயா பண்ணேன், இப்படி பிரச்சனையாகவும் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதான் நீ சுயநலவாதி செல்ஃபீஸாக யோசித்ததுனால தான் பெரியப்பாக்கு இப்போ இப்படி ஒரு நிலமை அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. அழு, இப்போ அழுது என்ன பிரயோஜனம், எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் என்ன செய்ய, இங்கே பாரு இப்போ வந்துட்டு நம்ம தான் குற்றவாளியாக நின்றுட்டு இருக்கோம், நம்மளால தான், நம்ம ரெண்டு பேரால தான் பெரியப்பா வந்துட்டு இப்படி படுத்திருக்காரு, இங்கே பாரு இனிமேலாவது யோசித்து நடந்துக்கோ, நம்ம சந்தோஷத்துக்காண்டி குடும்பத்தோட சந்தோஷத்தை வந்து நம்ம வீணடிக்கக்கூடாது, அவங்களுக்காக நம்மளோட காதல் ஆசை விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் விட்டு தான் ஆகணும், புரிஞ்சுக்கோ சீனு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு இங்கிட்டு வர்றாங்க. பின்னாடியே வந்துட்டு சீனு வர சாரு வந்துட்டு இதை பார்க்குறாங்க. இந்த மாயா போனால் பின்னாடியே வந்துட்டு இவன் போனான், திருப்பி வாரான் பின்னாடியே வரான் மாதிரி, என்ன கட்டிக்க போறாளா இல்லை அவனை கட்டிக்க போறானானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து ஜானகி வந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. தனம் வந்துட்டு வேகமாக போய் சிவா கிட்ட, சித்தப்பா அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதுல அப்படின்னு சொல்லிட்டு அழுகாதானா, நீ அழுகாத, அண்ணனுக்கு ஒன்றுமே ஆகாது, நீ வேணா பாரு எஞ்சி வந்துருவாரு தானா, அழுகாத அப்படின்னு சொல்லி என்னால் தாங்க முடியல சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு தானே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஜானகி வந்துட்டு விறுவிறுன்னு எஞ்சி அந்த பக்கம் போகிறாங்க. மாயா வந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் குட்டி சாமி மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே முன்னாடி போய் என்னை ஏமாற்றிட்டேல, எனக்கே இப்போ வந்துட்டு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டேல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நான் உனக்கு என்ன பண்ணேன், நான் பூஜை பண்ணலையா, எதுவும் பண்ணலையா, எல்லாம் பண்ணல, என்னோட வந்துட்டு உயிரே நீ என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக. பெரியம்மா அழாதீங்க பெரியம்மா, பெரியப்பாவுக்கும் ஒன்றுமே ஆகாது, நீங்கள் வேணால் பாருங்கள், அவர் வந்துட்டு எஞ்சி வருவார் பெரியம்மா, நீங்கள் அழாதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மாயா என்னால் முடியவே இல்லை, அவர் இல்லாத வாழ்க்கை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல, இல்லை நான் தான் இது காரணம், நான் தான் காரணம், நான் வந்துட்டு அதை சொல்லியிருக்க கூடாது, நானே அவர் உயிர் போகிறது காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏன் பெரியம்மா இப்போ இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் காரணமே கிடையாது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு டாக்டர்லாம் வந்துட்டு வெளியில் வர்றாங்க. அண்ணன் இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. ஃபஸ்ட் எய்டு பண்ணியிருக்கோம், ஒரு 5 மணி நேரம் கழிச்சு தான் எங்களால் எதுவுமே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல ஜானகி சொல்கிறாங்க, நான் வேணா அவரை போய் பார்த்துட்டு வரவா அப்படின்னு கேட்க, அப்புறமா பாருங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்ல, இல்லை டாக்டர் ப்ளீஸ் நான் உங்களை வந்துட்டு ஒரு நிமிஷம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கெஞ்சினதுமே சரி போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அமுச்சு வைக்கிறாரு. உள்ளே போய் ஜானகி வந்துட்டு கையை பிடிச்சிக்கிறாங்க. எங்கே எப்படி இருந்தவங்க நீங்கள் இப்படி வந்துட்டு படுத்துட்டீங்களேங்க, அதுக்கு நான் வந்துட்டு ஒரு முக்கிய காரணமாயிட்டேனே, நீங்கள் வந்துட்டு எனக்கு கிடைச்சது பெரிய வரங்க, நான் எந்த ஒரு காலத்தில் வந்து பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கேன், அதனால தாங்க உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கிடைச்சிருக்காரு, எங்கள் அப்பாவுக்கு அடுத்து எனக்கு பிடிச்ச ஒரே ஆம்பளை நீங்கள் மட்டும்தாங்க. என்னை அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்க. நான் மனசில் நினச்சதை கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவீங்க. என் மனசை பற்றியே நீங்கள் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்துட்டு எல்லாத்தையும் முன்னக்கூட்டியே செய்வீங்க. அப்படிப்பட்ட உங்களை போய் நான் வந்துட்டு இப்படி படுக்க வச்சிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு கையெல்லாம் பிடிச்சிட்டு நீங்கள் எஞ்சி வரணும், மறுபடியும் வரணும், நீங்கள் வந்துட்டு என்னை தவிக்க விட்டு போயிடாதீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், அதுக்காக என்னை தனியாக விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வெளியில் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. டாக்டர் வந்துட்டு உள்ளே செக் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. செக் பண்ணிட்டு வந்துட்டு வெளியில் வராங்க. வந்ததுமே அவர் இப்போ கண்ணை முழிச்சிட்டாரு, நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்ல, நீங்கள் இந்த நன்றி எனக்கு சொல்லக்கூடாது, இந்த பொண்ணுக்கு தான் சொல்லணும், இந்த பொண்ணு தான் வந்துட்டு கரெக்ட் டயத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரி வந்துட்டு 10 நிமிஷத்தில் இங்கே கூட்டு வந்திருக்காங்க, எல்லா கிரெடிட்டும் இந்த பொண்ணுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடுறாங்க. அப்புறமேட்டு எல்லாருமே மாயா நீ செஞ்ச உதவி ரொம்ப பெருசுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாட்டிமா சொல்கிறாங்க. இந்த திக்க வந்துட்டு சிவாலாம் காலிலே விழுக போயிடுறாரு. ஐயோ என்ன சித்தப்பா, முதல்ல போய் பெரியப்பாவை பாருங்க, அதுக்கடுத்து இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல சீனுவோட அம்மா வேற வர்றாங்க. உன்னை நாங்கள் வந்துட்டு எப்போவுமே குடும்பத்தோட எதிரியாக தான் நினச்சோம், ஆனால் நீ குடும்பத்துக்காக எவ்வளோ பண்ணுறமா அப்படின்னு சொல்ல, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படின்றாங்க. நீ குடும்ப கௌரவத்தை காப்பாற்றி கொடுத்த, இப்போ இந்த குடும்ப ஆணி வேறையே நீ தாம்மா காப்பாற்றி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவும் சொல்லிட்டு எல்லாருமே உள்ளே போகிறாங்க. ஜானகி வந்து வெளியில் நிற்கிறாங்க. சீனுவையும் மாயாவும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்க. உள்ளே போய் வந்துட்டு என்ன எனக்கு எதுவும் ஆயிருன்னு பயப்படுறீங்களா, ஒன்றும் ஆகாது, என்ன பத்மா உன் பையன் கல்யாணத்தை பார்க்காம போயிருவேன்னு நினச்சிங்களா, என் உசுறு என்கிட்ட இல்லை உங்கள் எல்லாருக்கிட்டையும் தான் இருக்குது, அப்படியெல்லாம் உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. அம்மா ஜானகி எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஜானகி வந்துட்டு வெளியில் இருக்கா அப்படின்னு சொல்ல அவளை வர சொல்ல அவகிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி ரகுராம் சொல்லிடுறாங்க. எல்லாருமே வெளியில் போயிட்டு ஜானகி வர சொல்கிறாங்க. ஜானகி வந்துட்டு ஒரு மாதிரி யோசனையிலே வந்துட்டு உள்ளே போகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன தண்டனை நான் உனக்கு கொடுக்கணும், எனக்கு வருத்தமெல்லாம் நீ கோவிலில் வச்சு சொன்னதை என்னால் கேட்க முடியாமல் போயிடுச்சு அவ்வளோதான், ஆமாம் என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஜானகி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.